Hello everyone, TNPSC Group 2 2A எக்ஸாம்ஸ்க்கு prepare பண்ணிட்டு இருக்கீங்களா? லாங்குவேஜ் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிருக்கீங்களா? எக்ஸாம்ஸ்க்கு இன்னும் 75 டேஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த 75 டேஸ்ல இங்கிலீஷ் போர்ஷன்ஸை எப்படி கவர் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இப்போ பாருங்க. ஸோ இம்பல்ஸ் கோச்சிங் இன்ஸ்டியூட்ல நாங்க வந்து இங்கிலீஷ்க்குன்னு சொல்லிட்டு so free YouTube live classes provide பண்ண போறோம். ஸோ அந்த லைவ் கிளாஸஸ்ல உங்களுக்கு என்னென்ன போர்ஷன்ஸ்லாம் கவர் பண்ண போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம். ஸோ இங்கிலீஷ் சிலபஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு part A, part B, part C plus biography இதுதான் உங்களுக்கு சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல பார்ட் ஏல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராமர் இருக்கும், அண்ட் பார்ட் பில போயம்ஸ், அண்ட் பார்ட் சில லிட்டரரி ஒர்க்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுல பார்ட் பி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ போயம்ஸ் அண்ட் அதுல இருக்க ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். ஓகேங்களா? ஸோ ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்னா அதுல அந்த என்னென்னலாம் யூஸ் பண்ணிருக்காங்க, சிமிலி, மெட்டஃபார் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அது என்னென்னலாம் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயம் லைன்ஸ் வச்சுட்டு கொஸ்டின் கேட்பாங்க. அண்ட் இந்த போயம் லைன்ஸோட அண்டர்ஸ்டாண்டிங்கை பேஸ் பண்ணி நமக்கு இந்த அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ், அதாவது அதுல இருந்து சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, அதை ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போயமோட இம்பார்ட்டன்ட் லைன்ஸை கொடுத்துட்டு அது எந்த போயம்ல இருந்து எடுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. அண்ட் அந்த இம்பார்ட்டன்ட் லைன்ஸை எழுதுன ஆத்தர், போயட் யாரு அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் போயம்ல கவர் பண்ணுவாங்க. சோ அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பார்ட் சி லிட்டரரி ஒர்க்ஸ். ஓகேங்களா? சோ ப்ரோஸும் சப்ளிமெண்டரி ரீடரும் கவர் ஆகுது. ஓகேங்களா? சோ இந்த ப்ரோஸ் அண்ட் சப்ளிமெண்டரி ரீடர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்டோரி கண்டென்ட்டா தான் இருக்கும். சோ இதுல இருந்தும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? பிளஸ் சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸுமே poem and prose supplementary reader. So இந்த ஏரியாஸ்லயுமே நமக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? சோ இதுல இருந்து டோட்டலா உங்களுக்கு 60 கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? சோ 60 பிளஸ் கொஸ்டின்ஸ் வரும். அண்ட் கிராமர்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா 30 கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? சோ இதுல இந்த 60 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம படிச்சு வாங்குறது வந்து ஈஸி. ஓகேங்களா? நல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா மிஸ்டேக்ஸ் எல்லாமே குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 60 மார்க்ஸ் வாங்குறது ஈஸி. சோ நம்மளோட குரூஷியல் பார்ட்டு இந்த 30 மார்க்ஸ் தான். ஓகேங்களா? சோ இந்த 30 மார்க்ஸுக்கு தான் நம்ம அதிகமாவே கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்கும், மிஸ்டேக் பண்ணாமே இருக்கும். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் நம்ம இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ போயம்ஸ் அண்ட் ப்ரோஸ், அதாவது part B and part C. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஏன்னா உங்களுக்கு அதுக்கு கிட்டத்தட்ட 60 மார்க்ஸ்க்கு வந்து உங்களுக்கு 60 மார்க்ஸ்க்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதனால அதை பத்தின ஃபர்ஸ்ட் போயம்ஸ் அண்ட் ப்ரோஸை பத்தின டீடைல் எக்ஸ்பிளனேஷன் நம்ம லைவ் கிளாஸஸ்ல கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிராமர் வந்து ஸ்கூல் புக் பேசிஸ்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே வந்து எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸுமே கொடுப்போம். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டுமே நாங்க ப்ரொவைட் பண்றோம். ஓகேங்களா? ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்க இந்த குரூப் 2 எக்ஸாம்ஸை நல்லா எழுதுங்க. ஸோ இதை பத்தின மோர் அப்டேட்ஸ்க்கு Impulse Coaching Institute YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பல்ஸ் TNPSC Telegram சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.